உன்னதமும் மகிமை நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரிலும் இன்னும் அதிசயங்களை செய்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எரேமியா நாற்பத்தி மூன்று அதனுடைய பனிரெண்டாவது வசனம். எகிப்தின் தேவர்களுடைய கோவில்களில் அக்கினியை கொளுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுவதை காண முடிகிறது. காரணம், இந்த இது ஒரு விக்கிரக ஆராதனைக்கு விரோதமான தேவனுடைய கோபத்தின் வார்த்தையாயிருந்தாலும் அவர்களை இந்த தேவ ஜனங்களை சோரம் போக பண்ணுகிற அல்லது வழுகி போக பண்ணுகிற மாயைகளையும் பலவிதமான உலக ஆமீன் அந்த ஆச்சாரங்களையும் உலக ஆடம்பரங்களையும் உலக அழகையும் இந்த ஆவிகள் தேவ ஜனத்திற்கு விரோதமாக அங்கே செயல்படுத்தி அவர்களை தேவனுடைய அன்பினின்றும் தேவனுடைய வார்த்தையினின்றும் தேவ சித்தத்தினின்றும் விலகி செல்லுவதற்கு ஏதுவான கிரியைகளை நடப்பிப்பதை நாம் அங்கே காண முடிகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே எகிப்து என்கிற இந்த உலகம் அப்படிப்பட்டதான பயங்கரங்களால் நிறைந்திருக்கிற ஒரு செயல்களை நாம் காண முடிகிறது. அதிலே விக்கிரகத்தின் ஆவிகள் குறிப்பாக அங்கே பல தீமையான காரியங்களை தேவ ஜனத்திற்கு விரோதமாக நடப்பித்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இங்கே ஆண்டவர் அதை கடிந்து கொள்ளுவேன், அதை நான் முற்றிலுமாய் அழித்து விடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த வசனத்தின் மூலமாக சொல்லுவதை காண முடிகிறது. அதை தீக்கொளுத்துவேன் என்றால் அதை முற்றிலும் எரிந்து சாம்பலாக்கப்படுகிற, அது செயலற்று போக பண்ணுகிற ஒரு கிரியைகளை கர்த்தர் தம்முடைய வல்லமையை கொண்டு நடப்பிக்கிற அந்த காலமாய் இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்பதினால் நம்மை சோரம் போக பண்ண, நம்மை தளர பண்ண, நம்முடைய வாழ்வினுடைய உச்சிதங்களையும் மேன்மைகளையும் கெடுத்து போடுவதற்காக விக்கிரகத்தின் ஆவிகள், உலகத்தின் மாயான அந்த துஷ்ட கிரியைகள், இப்பிரபஞ்சத்தின் அந்தகாரத்தின் அந்த லோகாதிபதிகளுடைய கிரியைகள் நமக்கு எதிராக இருக்கிறது. நாம் உறுதியாய் இருந்து கர்த்தரை தேடுவது உண்மை என்றால் நமக்கு எதிரான அந்த விக்கிரகத்தின் ஆவிகள், அந்த துஷ்ட ஆவிகள் எழும்பி நம்முடைய குடும்பத்தின் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சமாதானத்தையும் ஐக்கியத்தையும் சுகவாழ்வையும் கெடுத்து விடாதபடிக்கு கர்த்தராகிய தேவன் நமக்காக கிரியை செய்கிற தேவனாய் வெளிப்படுவார். நாம் கர்த்தரிலே நிலைத்திருக்க வேண்டும். நாம் கர்த்தருக்குள் இருக்க வேண்டும். கர்த்தருடையவர்களாய் வாழ வேண்டும்.
தேவனுடைய பிரமாணங்களை கை கொண்டு நடக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு எதிராக இருக்கிற அந்த பொல்லாத துஷ்ட ஆவிகளுடைய எல்லா கிரியைகளையும் கர்த்தர் அவர் செயல்பட முடியாதபடி, எப்படி ஒரு தீயை எரியப்பட்ட ஒரு பொருள் அது சாம்பலாக்கப்படு படுகிறதோ அதை போல நமக்கு எதிரான அந்த கிரியைகள் எல்லாம் சாம்பலாக்கப்பட்டு தேவ கிருபையினாலே நாம் மேன்மையும் நாம் இரக்கத்தையும் பெற்று வாழ கர்த்தருடைய கிருபை நம்மை நடத்தி செல்லுகிறதா இருக்கும். அந்தபடியினாலே இந்த எகிப்திலே இருக்கிற நாம் எகிப்தின் அந்த விக்கிரகத்தின் ஆவிகளிலே செயல்களிலே இன்னும் அடிமைப்பட்டு போகாதபடி நம்முடைய எல்லைகளை தற்காத்து பரிசுத்தத்தை நிலைப்படுத்தி ஜெபிப்பதிலும் தேவனுடைய வார்த்தைகளை வாசித்து அவைகளிலே சொல்லப்பட்டிருக்கிற நியமங்களை கை கொள்ளுவதிலும் கவனமாயிருப்போம். எல்லா சத்துருக்களின் நுகங்களையும் நமக்கு எதிரான கிரியைகளை நமக்கு நமக்கு முன்பாகவே உடைத்து நமக்கு மேன்மையையும் பாதுகாப்பையும் ஜெயத்தையும் தந்து கர்த்தர் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான காலை நேரத்திலும் ஆவியானவரே நீங்க பாராட்டுகிற தயவை நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர. நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கர்த்தருடைய பரிசுத்தத்தில் நின்று சமாதானமான வாழ்வை வாழக்கூடாதபடி சத்துருவானவன் பல விதங்களிலே அமை செயல்படுகிறான். விக்கிரகத்தின் ஆவிகள் மறுபடியும் எங்களை வழுக பண்ண, மறுபடியும் நாங்கள் உலகத்திற்கு உலக ஆசைகளால் உலக ஆடம்பரங்களால் நிரம்பி தேவனை விட்டு தூரம் போக பண்ண பயங்கரமாய் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் கிரியை செய்யும் பட்சத்தில் தகப்பனை நாங்கள் அதில் அகப்பட்டு போகாதபடி கர்த்தருடைய வசன தெளிவிலும் பரிசுத்தத்தை காத்து கொண்டு ஜெபிப்பதிலும் கர்த்தரை மகிமைப்படுத்துவதிலும் உறுதியாயிருந்து அவனுடைய அமை கண்ணிகளுக்கும் அவனுடைய வஞ்சகத்திற்கும் விலக்கி காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம், இறங்குகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.